Hi friends, welcome to Forward I A S. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தமிழறிஞர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய நாராயண சாஸ்திரியார். சரிங்களா, பெற்றோர் வைத்த பெயர். ஸோ முக்கியமான பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ், பரிதிமாற் கலைஞரோட இயற்பெயர் சூரிய நாராயண சாஸ்திரியார். தமிழ் மீது கொண்ட அன்பின் காரணமாக தன்னுடைய அந்த வடமொழி பெயரான சூரிய நாராயண சாஸ்திரியார் அப்படின்றத அப்படியே தமிழ்படுத்தி பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு வச்சுக்கிறாரு. இவருடைய காலம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. சரிங்களா, வெறும் முப்பத்தி மூணு ஆண்டுகள் தான் வந்து இவர் வாழ்ந்திருப்பார். சரிங்களா, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு, முப்பத்தி மூணு வயசுலேயே இறந்துடுவார். இந்த குறுகிய வயசுக்குள்ளே அவர் தமிழுக்காக மிகப்பெரிய தொண்டு செஞ்சுருக்காரு. முதல்ல அவருடைய கல்வி தகுதியை பார்த்துருவோம், அவர் என்னென்ன படிச்சிருக்காரு அப்படின்றத. இவர் வந்து வடமொழியை வந்து தன்னோட தந்தைக்கிட்டே கற்றுக்கிறாரு. சரிங்களா, வடமொழியை தன்னோட தந்தைக்கிட்டே கற்றுக்கிறாரு. தமிழ் மொழியை மகாவித்துவான் சபாபதியார் அப்படின்றவர்கிட்ட கற்றுக்கிறார். சரிங்களா, தமிழ் மொழியை மகாவித்துவான் சபாபதியார் அப்படின்றவர்கிட்ட கற்றுக்கிறாரு. அதுக்கப்புறமா எஃப்ஏ என்று சொல்லக்கூடிய ஃபஸ்ட் எக்ஸாமினேஷன் இன் ஆர்ட்ஸ், சரிங்களா, எஃப்ஏ எக்ஸாம், அந்த எக்ஸாமில் முதல் மாணவராக வந்து பாஸ் ஆகிறாரு. பாஸ் ஆகி பாஸ்கர சேதுபதி மன்னர்கிட்ட உதவித்தொகை வாங்குறாரு. சரிங்களா, எஃப்ஏ தேர்வில் முதல் மாணவராக பாஸ் பண்ணி பாஸ்கர சேதுபதி மன்னர்கிட்ட உதவித்தொகை வாங்குறாரு. அதுக்கப்புறமா சென்னை கிறித்தவ கல்லூரி, சரிங்களா, சென்னை கிறித்தவ கல்லூரியில் பிஏ முடிக்கிறார். சரிங்களா, சென்னை கிறித்தவ கல்லூரியில் பிஏ முடிக்கிறாரு. தமிழில் வேதாந்த தத்துவ சாத்திரம், சரிங்களா, வேதாந்த தத்துவ சாத்திரத்தில் யூனிவர்சிட்டி லெவலில் முதல் மாணவராக வர்றார். சரிங்களா, வேதாந்த தத்துவ சாத்திரத்தில் பல்கலைக்கழக அளவில், சரிங்களா, யூனிவர்சிட்டி லெவலில் முதல் மாணவராக வர்றாரு. அதுக்கப்புறமா அடுத்ததாக அவர் எங்கே வேலை பார்த்துருக்காரு அப்படின்றத பார்த்துருவோம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் சென்னை கிறித்தவ கல்லூரி, சரிங்களா, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் சென்னை கிறித்தவ கல்லூரியில் உதவி தமிழாசிரியராக தன்னோட வாழ்க்கையை தொடங்குறாரு. பின்பு அங்கே தலைமை தமிழாசிரியராகவும் பதவி உயர்வு வாங்குறாரு. அடுத்து இவர் நடத்தின இதழ் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா, ஞான போதினி அப்படின்ற இதழை வந்து நடத்தியிருக்காரு. இவர் மட்டும் நடத்தலை, இவர் கூட இன்னொருத்தர் கூட சேர்ந்து நடத்தியிருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மூசி பூர்ணலிங்கனார். சரிங்களா, இவரும் மூசி பூர்ணலிங்கனார் ரெண்டு பேரும் சேர்ந்து ஞான போதினி அப்படின்ற இதழை வந்து நடத்தியிருக்காங்க. இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இவருடைய படைப்புகள். சரிங்களா, இவர் படைப்புகள்னு பார்த்தோம் அப்படின்னா ரூபாவதி கலாவதி அப்படின்ற நாடக நூல்கள் எழுதியிருக்காரு. சரிங்களா, ரூபாவதி கலாவதி அப்படின்ற நாடக நூல்கள். அதுக்கப்புறமா களவழி நாற்பது, சரிங்களா, களவழி நாற்பது அப்படின்ற நூலை தழுவி மான விஜயம் அப்படின்ற ஒரு நூலை எழுதியிருக்காரு. சரிங்களா, களவழி நாற்பது அப்படின்ற நூலை தழுவி மான விஜயம் அப்படின்ற நூலை வந்து எழுதியிருக்காரு. அதுக்கப்புறமா ஆங்கில நாடக இலக்கணத்தை அடிப்படையாக வச்சு நாடகவியல் அப்படின்ற ஒரு நாடக இலக்கண நூலை எழுதியிருக்காரு. சரிங்களா, ஆங்கில நாடக இலக்கணத்தை அடிப்படையாக வச்சு நாடகவியல் அப்படின்ற ஒரு நாடக இலக்கண நூலையும் வந்து இயற்றியிருக்காரு.
அதுக்கப்புறமா தனிப்பாசுரத்தொகை, சரிங்களா? தனிப்பாசுரத்தொகை அப்படின்ற ஒரு நூலையும் வந்து இவர் எழுதியிருக்கார். இவருடைய இந்த தனிப்பாசுரத்தொகையை ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார். சரிங்களா? முக்கியமான பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ், பரிதிமாற் கலைஞரோட தனிப்பாசுரத்தொகை அப்படின்ற நூலை வந்து ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. இன்றைக்கி வந்து நம்ம தமிழ் மொழியை வந்து உயர்தனி செம்மொழி அப்படின்னு சொல்கிறோம். அதை முத முதல்ல தமிழை வந்து செம்மொழி அப்படின்னு அடையாளப்படுத்தினது பரிதிமாற் கலைஞர் அவர்கள் தான். அதுக்கப்புறமா தான் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் மத்திய அரசு வந்து தமிழை வந்து செம்மொழியை அறிவிச்சிருப்பாங்க. சரிங்களா? இதுவும் முக்கியமான பாயிண்ட். தமிழை வந்து எப்போ செம்மொழி அறிவிச்சாங்கன்னு கேட்பாங்க, ரெண்டாயிரத்தி நாலு. இவர் வந்து உயர்தனி செம்மொழி அப்படின்னு சொல்லி தமிழ் மொழியோட சிறப்புகள் பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அதில் அந்த கீழ்கண்ட வரிகளை மட்டும் நம்ம அந்த முக்கியமான வரிகளை மட்டும் நம்ம பார்த்துருவோம். பல மொழிகட்கு தலைமையும் மிக்க மேதமையும் உடைய மொழி உயர்மொழி, தனித்து இயங்கவல்ல ஆற்றல் சார்ந்தது தனிமொழி, திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி செம்மொழி ஆயின் தமிழ் உயர்தனி செம்மொழியாம். இது வந்து பரிதிமாற் கலைஞர் அவருடைய உயர்தனி செம்மொழி அப்படின்ற கட்டுரையில் தமிழ் மொழியை பற்றி அவர் சிறப்பித்து எழுதியிருந்தது. இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் தன்னுடைய முப்பத்தி மூணாவது வயதில் வந்து அவர் மறைஞ்சிடுறாரு. இவர் வந்து திராவிட சாஸ்திரி அப்படின்னு சொல்லி சிவை தாமோதரனார் வந்து புகழ்ந்திருக்காரு. சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. திராவிட சாஸ்திரி யாருன்னு பார்த்தா பரிதிமாற் கலைஞர். அவர் அப்படி சொன்னவர் வந்து சிவை தாமோதரனார். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவரோட ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணிடலாம். பரிதிமாற் கலைஞரோட காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. வடமொழியை தந்தைக்கிட்டையும் தமிழ் மொழியை மகாவதி சபா மகாவித்வான் சபாபதியார்கிட்டையும் வந்து இவர் கற்றுக்கிறாரு. சரிங்களா? இவருடைய அந்த அடைமொழி பார்த்தீங்கன்னா திராவிட சாஸ்திரி அப்படின்னு அவரை சொன்னவர் வந்து பரிதிமாற் கலைஞர். சரிங்களா? முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறமா வேதாந்த தத்துவ சரித்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தங்கப்பதக்கம் வாங்குறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் உதவி தமிழாசிரியராக பணியை தொடங்குறாரு. தலைமை தமிழாசிரியராக வந்து உயர்றாரு. சரிங்களா? இவருடைய அந்த முக்கியமான நூல்கள் ரூபாவதி, கலாவதி இரண்டு நாடக நூல்கள். அதுக்கப்புறமா மான விஜயம், சரிங்களா? மான விஜயம், அதுக்கப்புறமா ஒரு நாடக இலக்கண நூல், அதுக்கப்புறமா தனிப்பாசுரத்தொகை, இதெல்லாமே அவருடைய முக்கியமான நூல்கள். அதுபோக ஞான போதினி அப்படின்ற ஒரு அறிவியல் இதழையும் வந்து மூசி பூர்ணலிங்கனாரோட சேர்ந்து வந்து நடத்துகிறாரு. தன்னுடைய இந்த முப்பத்தி மூணாவது வய வயதில் வந்து மறைஞ்சிறார். சரிங்களா? அவ்வளோதான், இதுதான் முக்கியமான பாயிண்ட்ஸ். ஸோ பரிதிமாற் கலைஞர் வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு ரொம்ப முக்கியமான அறிஞர் இவர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.